Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லீரல். அது வந்து ஒரு 3 தடவை நமக்கு வந்து லைஃப் கொடுக்கும் எப்பொழுதுமே. இந்த 3 தடவை நம்ம கோட்டை விட்டோம்னு கேட்டிங்கன்னா 4வது தடவை உங்களுக்கு தலைக்கீழ நின்னாலும் எந்த மெடிசன் எடுத்தாலும் அது உங்களுக்கு உயிர் தராது, உங்களுக்கு கை கொடுக்காது. ஆதி மருத்துவத்திலிருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் இதை சரி பண்ணிட்டோம்னா, இதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா, இதை அலைன்மெண்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் எப்பேற்பட்ட வியாதியும் அப்படியே படிப்படியாக குறைந்து வரும். இதுதான் அவருடைய சொன்ன ரகசியம். இது சரி செய்வதற்கான ஒரு மருத்துவத்தை தான் அன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையில் எடுக்க வேண்டிய ஜூஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ட்ரிங்க். காலையில் எழுந்திரிச்சோடனே இதை மட்டும் ஒரு டம்ளர், இதை யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவ்வளோ நல்லது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு, உடம்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சிட்டு வெளில போயிடும். குடிக்கிறவங்களுக்கும் சரி, சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கும் சரி, யாருக்குமே பிடிக்காதவங்க எதாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும். அப்போ வரும் முன் நம்ம வந்து நம்மளை சுற்றி நம்ம ஃபேமிலி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நம்மளை நம்பி ஒரு பெரிய யூனிட்டே இருக்கும். நம்மளுடைய சிறு சந்தோஷத்துக்காக பெரு சந்தோஷத்தை இழக்க நேரிடும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா கல்லீரல். இந்த கல்லீரல் அப்படிங்கிறது பற்றி எவ்வளோ முக்கியம், இந்த ராஜ உறுப்பு, அது வந்து ஒரு 3 தடவை நமக்கு வந்து லைஃப் கொடுக்கும் எப்பொழுதுமே. இந்த 3 தடவை நம்ம கோட்டை விட்டோம்னு கேட்டிங்கன்னா 4வது தடவை உங்களுக்கு தலைக்கீழ நின்னாலும் எந்த மெடிசன் எடுத்தாலும் அது உங்களுக்கு உயிர் தராது, உங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ பாருங்களேன், எந்த உறுப்புனாலும் உடனே போச்சுன்னா உங்களுக்கு திருப்பி ரிஃபைன் கிடைக்காது. ஆனால் கடவுள் இந்த ராஜ உறுப்பை 3 தடவை வந்து வளர வைக்கிறார். அழுகி போச்சுனாலோ இல்லை ஏதாவது ப்ராப்ளம்னாலோ இல்லை கட் பண்ணாலோ அது மீண்டும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பை 3 தடவை கடவுள் கொடுக்குறாரு. ஸோ கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வந்து எங்கெங்கேயோ தெரியணும். அதனால தான் ராஜ உறுப்பாகிய இந்த கல்லீரலை, இந்த ஈரலை நம்ம எப்படி சரி செய்வது? நம்ம லிவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆதியிலேருந்து இப்போ வரைக்கும் அதோட முக்கியத்தை அப்போலேருந்து அவங்க வந்து உணர்த்திக்கிட்டே தான் இருக்காங்க. என்னுடைய குரு, அதான் மருத்துவ குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அவங்களோட பேஷண்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மெடிசன் கொடுப்பாரு. அதோட முக்கியமாக ஒரே மெடிசன் எல்லாத்துக்குமே கொடுப்பாரு. நான் ஏன் எங்கள் ஐயா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான டிசீஸ் இருக்குது, நீங்கள் ஏன் அதை வந்து ஒரே மருந்து மட்டும் எல்லாத்துக்குமே சேர்க்குறீங்க? ஸ்கின் டிசீஸ் வந்தாலும் அதான் கொடுக்குறீங்க, ஹார்ட்டாக இருந்தாலும் அதான் கொடுக்குறீங்க, லிவராக இருந்தாலும் அதான் கொடுக்குறீங்க, கிட்னி ப்ராப்ளம் வந்தாலும் அதான் கொடுக்குறீங்க. ஸோ அதில் பேஸாக அது கொடுக்குறீங்க, மற்றெல்லாம் சப்போர்ட்டர் தானே இருக்குது, இல்லை என்னங்க இருக்குன்னு கேட்கும்போது தான் அவர் சொன்னார், ராஜ உறுப்பை சரி செய்து கொண்டால், ராஜ உறுப்பை பலப்படுத்தி கொண்டால் அதுக்கான மருந்தை நம்ம எடுத்துக்கணும். எந்த டிசீஸ் இருந்தாலும் அதுக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா க்யூர் சுத்தமாக இருக்கும். ஸோ எந்த டிசீஸ் வருது எங்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உறுப்பு வேலை செய்யலை, கல்லீரல் வேலை செய்யலை, மண்ணீரல் வேலை செய்யலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் உங்களுக்கு எந்த சைடில் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். ஆக இதை சரி பண்ணிட்டோம்னா, இதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா, இதை அலைன்மெண்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் எப்பேற்பட்ட வியாதியும் அப்படியே படிப்படியாக குறைந்து வரும். இதுதான் அவருடைய சொன்ன ரகசியம். ஸோ நம்ம வந்து என் வியாதி வருது வரலங்கிறதுலாம் அடுத்த கட்ட விஷயம். ஆனால் இந்த ஈரலை சரி செய்து கொள்ள வேண்டும். அது பாருங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி என்ன செஞ்சிட போகுது, அதுதான் மேஜர் ஒர்க்கே பார்த்துட்டு இருக்கு. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, நீங்கள் சாப்பிட்ற அன்வான்ட் திங்ஸு, ஜூஸஸ், சாப்பாடு, பர்கர், அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணுது. அது இப்போ உள்ள லிவர்கிட்ட தான் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேட்டி மாதிரி எடுத்தீங்கன்னா கதரும். ஏன்னா நம்ம தூங்க விடுறது இல்லை, மிட் நைட்டில் பிரியாணி சாப்பிட்றோம், கொழுப்பு சாப்பிட்றோம், இது எல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை, நம்ம எவ்வளோ பெரிய வெயிட், அதாவது குருவி தலையில் பனங்காய வச்ச மாதிரி அதுக்கு லோடு அவ்வளோ கொடுக்குறோம். ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தப்பு. ஸோ அதனால தான் இது சரி செய்வதற்கான ஒரு மருத்துவத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையில் எடுக்க வேண்டிய ஜூஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஜூஸ் அப்படின்னு நினைக்காதீங்க, அது வந்து ஒரு கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சிறு சீரகம் பெரு சீரகம்னு சொல்லுவாங்க. அதோட கருவேப்பிள்ளை பவுடர், நீங்கள் கருவேப்பிள்ளையாக போட்டாலும் சரி, இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சிருங்க. பவுடராக போட்டாலும் சரி, இல்லை 5-6 கருவேப்பிள்ளையை ஒரு ஸ்பூன், இல்லைன்னா ஒரு கைப்பிடியை போட்டுக்கலாம். நம்ம சின்ன கைப்பிடியாக ரொம்ப வேண்டாம், அப்படி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இலையோட சீரகம், சோம்பு, தேவைப்பட்டால் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் எப்பொழுதுமே கிளென்சர் தான். இதை மட்டும் போடுங்க, உடம்புல கேஸ்ட்ரிக் இருக்காது. ஏன்னா செரிமான பிரச்சனை சரி பண்ணிடும். லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கருவேப்பிள்ளையோடைய மகத்துவமே யாரும் வீட்டில் சொல்லி கொடுக்கறது இல்லை. கருவேப்பிள்ளை உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொழுப்புகளை, அதாவது கெட்ட கொழுப்புகளை அப்படியே கழுவி விட்டுட்டே போயிட்டே இருக்கும். கிளென்ஸ் பண்ணிட்டு போ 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 போன்னு. இப்போ மற்ற ரெண்டுமே அகத்தை சீர் செய்யும். சோம்பு சோம்பலை முறிக்கும். நம்மளுடைய எல்லாமே அற்புதமான ஒரு பேலன்சிங், வாதம் பித்தம் கபம். இந்த கருவேப்பிள்ளை, இந்த கருவேப்பிள்ளைங்கிறாங்க பார்த்தீங்களா, பிள்ளை, கருவேப்பிள்ளை, வேப்பிள்ளை, அது பிள்ளை. ஒரு தாய் ஒரு குழந்தையை எப்படி அரவணைக்கிறாங்களோ, நோய் வராமல் பார்த்துக்கிறாங்களோ, அந்த மாதிரி இந்த ரெண்டு பிள்ளையும் நம்மளை காப்பாற்றும். சின்னதாக வளர்க்குறோம், அது வளர்ந்து பெருசாகி அந்த வேப்பிலையாக கொடுத்து அந்த நம்மளை ஒரு சின்ன குழந்தைய மேலே போனோம்னா அந்த தாயை காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா, தந்தையை காப்பாற்றுறாங்க. அந்த மாதிரி ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க, வேப்பிலையும் கருவேப்பிலையும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து கருவேப்பிலை மட்டும் தான் சேர்க்குறோம். ஜீரகம் சோம்பு தேவைப்பட்டால் ஓமம் சேர்த்துக்கலாம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு ட்ரிங்க். காலைல எழுந்திரிச்சோடனே இதை மட்டும் ஒரு டம்ளர் யாரெல்லாம் இதை குடிக்கிறாங்களோ 48 நாள் கழிச்சு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்க, தைராய்டு காணாமல் போயிருக்கும், இல்லைன்னா குறைஞ்சிருக்கும், வயிறு செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு சரியாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு சரியாக இருக்கும், சுகர் பேலன்ஸில் இருக்கும், பிபி பேலன்ஸில் இருக்கும், இப்படி எல்லாமே நார்மலாக இருக்கும். ஏன், என்ன காரணம்? நம்ம லிவர் இங்கே சுத்தமாயிடுவார்.
இந்த லிவரை யாருமே கவனிக்கிறீங்க சுத்தம். அப்போது லிவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பபுள் பபுளாக வரும், அதுதான் பிரச்சனை. அது மேலே தான் அந்த டாக்ஸின் தங்கி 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 லிவரை காலி பண்ணி விட்டுரும். ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு இந்த கஷாயம். சரி, அடுத்தது இந்த முத்ரா அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். முத்ரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜின் முத்ரா போடுவோம், அஸ்தஸ் முத்ரா போடுவோம். இந்த முத்ராவே சேர்ந்து ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டாக மாற்றி கொடுக்க ஒரு டெக்னிக் தான். நம்ம என்ன பண்ணுறோம், உங்கள் கட்டை விரல்ல நடுவில் அப்படி வச்சுக்கோங்க, சென்டர் பாயிண்ட் கையில் அப்படி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் 1 2 3. இப்போ 25 ரூபா. இது நான் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு இருக்கேன். காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகன் விநாயகர் கதையை சொல்லலாம். மாம்பழத்துக்காக என்ன பண்ணுறாரு, முருகன் சுற்றி வருவார், அப்பா அம்மாவை சுற்றி வந்துடுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நேரம் சுற்றி வர்றதற்கு இங்கே விநாயகர் மாதிரி குட்டி அப்பா அம்மா சுற்றுற மாதிரி இந்த இடத்துல இப்படி அமுக்கிட்டு 1 இந்த இது பண்ணும்பொழுதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இடத்துல ஒரு 30 40 தடவை இப்படி பண்ணுங்க. 1 2 3 இந்த கேப்பில் போடுங்க. அடுத்தது இங்கே ஒரு 50 1 2 முடிஞ்ச வரைக்கும் 25லேருந்து 50 பண்ணீங்கன்னா உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல் ப்ளஸ் வயிறு எல்லாம் சேர்ந்து ராஜ உறுப்பாகிய இந்த லிவர் அவ்வளோ அழகாக டீடாக்ஸ் ஆகும். இந்த கிரேட் லிவர், ஃபேட்டி லிவர்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆரம்பிச்சிடும். இந்த கஷாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி இன்னொன்று, இரவு படுக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய விஷயம் கேட்டால் பூண்டு பால். இந்த பூண்டு மஞ்சள், பூண்டை வந்து ஒரு 3 பூண்டு எப்பொழுதுமே என்ன பண்ணுறீங்க, லைட்டாக அப்படி நச்சி உள்ளே போடுங்க பாலில், நல்லா சுண்டை காய்ச்சுங்க. 2 டம்ளர் பால் 1 டம்ளராக மாறணும். அப்படி சூடு எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நல்லா ஆற்றிட்டு மிதமிதமான சூடு இருக்கும்போது 2 சிட்டிகை மஞ்சள், அவ்வளோதான். இதை யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவ்வளோ நல்லது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு, உடம்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சிட்டு வெளில போயிடும். நைட் நீங்கள் மோஷன் இது நைட்டு குடிச்சிட்டு படுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக செரிமானம் பண்ணும்பொழுது உடம்புல இருக்கக்கூடிய எல்லாம் மேக்னெட்டை வந்து அந்த இரும்பு இழுக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இழுத்து உங்களைய மோஷனில் எல்லா கொழுப்பையும் இந்த பால் எடுக்கும் பொழுது நீங்கள் மோஷன் வாஷ் பண்ணும் பொழுதே தெரியும் ஒரு பிசு பிசுப்பு தன்மை. அப்போ கொழுப்பு கரையுதுன்னு தானே அர்த்தம். இதுலேயே உங்களுக்கே தெரியும், பெரிய டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் சரியாக செய்தாலே, நேர்த்தியாக செய்தாலே போதுமான விஷயம்தான். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் எல்லா உறுப்புகளுக்குமே. அப்போ ராஜ உறுப்பு கம்பீரமாக நிற்கும், நான் இருக்கேன் கவலைப்படாது. அப்படியா அடுத்தது அப்படியே வயிறு கான்ஸ்டிபேஷன், என்னென்னலாம் பிரச்சனை மேஜராக முடி கொட்டுறதுலேருந்து, கண் பார்வையிலேருந்து, குளிர்ச்சியாக இருக்கிறதுலேருந்து, உடம்புல வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணுறதுலேருந்து அனைத்தையும் இந்த கல்லீரல் அவ்வளோ அழகாக பண்ணும். மண்ணீரல் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சிம்பிளான விஷயத்துல கொடுக்குறாங்க பாருங்களேன். தேடி தேடி எங்கெங்கேயோ போய் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் வரதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம். நமக்கே தெரியும்ல, நம்ம இப்போ இருக்கோம், அன்வான்ட்ல சாப்பிட்ருக்கோம், என்னென்னலாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்ருக்கோம், என்ன ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்கோம், என்ன சிகரெட் குடிச்சிருக்கோம், எப்படி நம்ம உடம்புன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்போனா இப்பயே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து வியாதி வந்தால் தான் இதெல்லாம் நான் எடுத்துப்பேன். ப்ரிப்பரேஷன், ப்ரிகாஷன், முன்னாடியே வருமுன் காப்போம் அப்படின்னா இதை எடுத்துக்கிட்டே வாங்க. இருக்கிறவங்க நல்லாவே எடுத்துக்கோங்க. வரப்போகுதுன்னா தெரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே அடித்தா வீங்கும், அப்போ குடிச்சா கல்லீரல் வீங்கி வெடிக்கும்.
கையில் அடித்தா வீங்கும், இது தெரியும் தானே. தக்காளி ரொம்ப சென்சிட்டிவ், அதுக்கு மேலே கெமிக்கல் போனால் அழுகி போகும் கிட்னி. அதனால தான் குடிக்கிறவங்களுக்கும் சரி, சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கும் சரி, யாருக்குமே பிடிக்காதவங்க எதாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும். அப்போ வரும் முன் நம்ம ஒன்று வந்து நம்மளை சுற்றி நம்ம ஃபேமிலியில் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நம்மளை நம்பி ஒரு பெரிய யூனிட்டே இருக்கும். நம்மளுடைய சிறு சந்தோஷத்துக்காக பெரு சந்தோஷத்தை இழக்க நேரிடும். அதனால தான் இந்த பதிவு முக்கியமான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல நல்ல பதிவுகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.